1971 சவுத் ஆப்பிரிக்கா விக்டோரியாவில் பிறந்தவர் தான் நம்ம எலான் மஸ்க். உலகத்தையே சேஞ்ச் பண்ண போகிறேன், உலக பணக்காரனாக ஆக போகிறேன் அப்படின்றது கண்டிப்பாக அவருக்கே அவரை பற்றி தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவரை பார்த்த உலகத்தை தாண்டி புதுசாக ஒரு உலகத்தை படைக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்குது அவருக்கு. சின்ன வயசுலேருந்து ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பார். அதிகப்படியான புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் இருக்குது. அவங்க அப்பா ஒரு இன்ஜினியர்னால அந்த ஜீன் அப்படியே அவருக்கு இருக்குது. விஞ்ஞான ரீதியாக நிறைய புத்தகங்கள் வாங்கி படிச்சிருக்காரு. அந்த புத்தகங்கள் இருக்கிற மாரி தாம் வாழணும்னு நினைத்திருக்காரு. அதை போல் வாழ்ந்து காட்டிகிட்டே இருக்கார். புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இருக்கார். உலகம் இவ்வளோ தான் வாழ்ந்துருக்க மனிதர்கள் முன்னாடி, உலகம் இது மட்டும் இல்லை, இதை தாண்டியும் இருக்குது. உலகத்தை தாண்டி மிகப்பெரிய பிரபஞ்சம் இருக்குது. அந்த பிரபஞ்சத்தில் பூமின்றது ரொம்போண்டு புள்ளி தான் அப்படின்னு நிரூபித்து காட்டியிருக்காரு. நாசாவோடு சேர்ந்து பல கிரகங்களை ஆராய்ச்சி செய்து மனிதர்கள் வாழலாமா வாழ முடியாதா ஆராய்ச்சியில் ரொம்ப தீவிரமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் மனுஷங்க இப்போ ரோபோ உருவாக்கிட்டார். அந்த ரோபோக்கு தனி நாடே உருவாக்கி கொண்டு இருக்கிறார். 24 ஹவர்ஸ் வேலை செய்யக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மிஷின், அதான் ரோபோ. மனித ரோபோ உருவாக்கிட்டு இருக்கார். இந்த ரோபோ மனிதர்களை வேலை செய்யவே விடாது, மனித மூளையாக வேலை செய்ய போகுது. இன்னும் சில வருடங்களில் மனிதருக்கு வேலை இருக்கா இல்லையான்னு இந்த ரோபோக்கள் தான் முடிவே எடுக்க போகுது. இந்த ரோபோவோட முழு கண்ட்ரோலும் எலான் மஸ்க் கையில் இருக்க போகுது. எலான் மஸ்க் தான் அடுத்த ஒரு நாடை புதுசாக பெருசாக உருவாக்க போகிறாரு. அது ரோபோவோட நாடாக இருக்கலாம். அந்த ரோபோவுக்கு ராஜாவாக எலான் மஸ்க் இருக்கலாம். இன்னும் சில வருடங்களில் ரோபோவை நம்ம ஆளுவோமா, ரோபோ நம்மள ஆளுமா அப்படின்னு கண்டிப்பாக எலான் மஸ்க் மூலயமா தெரியும்.